யானையை ஆபத்தான முறையில் உயர் ஒளி விளக்குடன் விரட்டிய அதிமுக தொண்டர் கெத்தாக சமூக வலைதளத்தில் வெளியிட்டவருக்கு ஒரு லட்சம் அபராதம் விதித்த வனத்துறை. கோவை பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை பகுதியில் ஏராளமான வனவிலங்குகள் வசித்து வருகின்றன. இங்கு ஆனைமலை புலிகள் காப்பகத்துக்கு உட்பட்ட மிக முக்கியமான பகுதியான நவமலை உள்ளிட்ட இடங்களில் காலையில் நடமாட ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அனுமதி மற்றும் பொதுமக்கள் பயணிக்க கடும் கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கின்றன. நவமலை உள்ளிட்ட பகுதிகளில் யானைகள் உள்ளிட்டவை அதிகமாக நடமாடுவதால் மனித விலங்கு முரண்களை தடுக்கும் விதமாக வனத்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் நவமலை பகுதியில் தோட்டத்திற்கு சேர்ந்த கோட்டூர சார்ந்த அதிமுக தொண்டரான மிதுன் உயர் ஒளியுடன் ஹைபீம் லைட் வாகனத்தை இயக்கியிருக்கின்றார். ஒரு யானையை அபாயகரமாக விரட்டி இருக்கின்றார். மிரண்டு ஓடும் அந்த யானை வனப்பகுதிக்குள் நுழைந்து ஓடுகின்றது. அதனை அந்த நபர் தனது சமூக வலைதள பக்கத்திலேயே பகிர்ந்திருக்கின்றார். இந்த வீடியோவை வைத்து நடத்தப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் அந்த கார் வெள்ளை நிற ஸ்கார்பியோ என்பது தெரியவந்தன. இந்த வாகனத்தை ஓட்டி வந்தது கோட்டூரை சார்ந்த மிதுன் என்பதனை அறிந்து வன உயிர் பாதுகாப்பு சட்டப்பிரிவில் நடவடிக்கை எடுத்த வனத்துறை மிதுனுக்கு ஒரு லட்சம் அபராதம் விதித்திருக்கின்றன. வீடியோ காட்சிகளை பார்க்கும் பொழுது வன உயிர் பாதுகாப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பது தெரிய வருகின்றன. தடை செய்யப்பட்ட மற்றும் கட்டுப்பாடுடன் உள்ள வனப்பகுதிகளுக்குள் பயணிப்பதையே குற்றம் என்ற நிலையில் பாதுகாக்கப்பட வேண்டிய பட்டியலில் உள்ள வன விலங்குகளை துன்புறுத்துவது, யானை போன்ற விலங்கு இனங்களிடம் ஆபத்தான முறையில் நடந்து கொள்வது சட்டப்படி பெரும் குற்றம். வன உயிர் பாதுகாப்பு சட்டத்தை மீறிய மிதுனை அதிகாரிகள் எச்சரித்து அபராதம் விதித்தனர்.